தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இந்த பாவக்காய் சாப்பிட்றேன்டா. உங்களுக்கு நான் 100 ரூபா தரேன்டா.
ரூ. 100 உண்மையாவா?
ஆமாம், நிஜமா 100 ரூபா தரேன்.
இது எல்லாமேவா ஒண்ணா? <laughs> எல்லாமேலாம் சாப்பிட முடியாது.
ஏன்னா டாஸ்கில் எல்லாரும் டாஸ்கில் கொடுத்து உன்னை சாப்பிட சொல்லுவாங்க, என்ன சாப்பிட சொல்லுவாங்க.
ஆமா.
நான் வந்து இந்த முட்டை இந்த பாவக்காய்லாம் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டேன். ஆனால் ஒரு டைம் சாப்பிட்டேன், தான்சிமாவோடதுல நினைக்கிறேன். ஒரு டைம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
தான்சிமான்றது எங்களோட ஒய்டி பொண்ணு, ஒய்டியில் உள்ள யூடியூப்ல உள்ள செல்ல மகள், எங்களை அழகாக அப்பா அம்மான்னு கூப்பிடுற தங்கத்தில் ஒருத்தவங்க.
ம். ஆமா.
அதனால அவங்க தானே கிஃப்ட் கொடுப்பாங்க, நான் கொடுக்குறேன்டா உனக்கு.
சரி.
ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்டா அவன் வேணாம்.
எல்லாத்தையும்லாம் முடியாதுப்பா. ரிஸ்க். சரி இது
ஏன்னா அப்புறம் நம்ம அந்த 2025 அந்த இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கோமே கசப்பு, இது சாப்பிட்டா நம்ம செஞ்சுட்டாலே வீட்டில் சண்டை வருது, நம்ம அப்பா அம்மாவுக்கும் நம்மளுக்கும் சண்டை, அந்த மாதிரி ஏதாச்சும் வருது இல்லை, அதெல்லாம் தீர்க்கணும்னா நம்ம இப்போ இது பண்ணக்கூடாது, சமைச்சிடணும்.
ம்.
அதனால நீ வந்து உனக்கு உன்னால எத்தனை சாப்பிட முடியுதோ சாப்பிடு, நான் கண்டிப்பாக 100 ரூபா தந்துடுறேன்.
ம். சரி, இல்ல. நான் ஒண்ணு சாப்பிடுறேன். நீ வந்து ஒண்ணு செலக்ட் பண்ணு. நான் அத அப்படியே சாப்பிடுறேன். இதுவா?
இதுடா எடுத்துக்காட்டு.
இதுவா? இதுவா?
எவ்வளோ சின்னதாக எடுக்கிறான் பாரு, வேற லெவல் தான் நீ எடுறாத.
இதுவா?
இதுதான்
<chuckles> மொரட்டு பீஸ். மொரட்டு பீஸா இருக்கு.
அலசிக்கோ, அலசுங்கள்.
வாட்டி அலசிடணும். சுத்தம் சோறு போடும்.
என்ன போடும்?
சோறு போடும்.
ஏ போடாதடா, நான் சமைச்சு தாண்டா உனக்கு எத்தனை போடணும், இல்லை நீ சமைச்சு எனக்கு போடணும்டா.
ஆமா.
அது வந்து பழமொழியில ஒண்ணு.
இந்த இந்த வாட்டர் பாட்டில் கூட நாங்க ஆன்லைன்ல அமேசான்ல தான் ஆர்டர் போட்டோம்.
ஆமா, இதை பார்த்துட்டு கூட நம்ம உறவுல ஒரு அக்கனா.
செம்மையா இருக்கு. நெறைய பேர் ஆர்டர் போட்டாங்க. செம்மையா இருக்கு. இந்த வாட்டர் பாட்டிலோட லிங்க் வந்து நான் இந்த இதுல பின் பண்றேன். வாங்கிக்கோங்க.
ஆமா வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம டாஸ்க் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல.
ம்.
ஒரு வருஷமா? ஒரு வருஷம் ஆயிடுச்சா? டாஸ்க் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவன் இவனுக்கு பிடிக்கும், பொதுவாகவே இவனுக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, ரொம்ப நாள் ஆனதுனால சாப்பிட முடியலையா? உப்பு தொட்டு சாப்பிட்றியா? ஐயோ வாய முஞ்சம் போறேன்.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் கறி சாப்பிடுவாங்க. சரிடா, உனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் பார்சல்ரா.
சூப்பர். ரூ. 100 குடுத்து ஃப்ரைட் ரைஸ் குடுக்குறியா?
இல்லடா 100 ரூபாவும் கொடுக்குறேன், ஃப்ரைட் ரைஸும் கொடுக்குறேன்.
ம்.
ஐயோ சாப்பிட்ட ஒரு வருஷம் வருஷம் பக்கம் ஆனதுனால ஒரு மாதிரி கொமட்டுதா? ஏ இல்ல விட்டுரு.
கொமட்டுது. நல்லா இருக்கு.
ரவிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏ பாவக்கால அவனுக்கு வச்சிட போறாங்கடா சூனியம்.
ம்.
ஆமாண்டா,
எத எதுலயோ வைக்கிறாங்க. <laughs>
அதனால
வைக்கட்டும். செய்வன வைக்கும்போது ஆனந்தமா இருக்கும். அந்த செய்வனோட எஃபெக்ட் வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது வேதனையா இருக்கும்.
வேதனை கூட இல்லை, அது வேற மாதிரி இருக்கும்.
ம்.
இந்தாங்க.
ரூ. 100.
ஏன்னா எப்பயுமே நம்ம உறவுகள் தான் கொடுப்பாங்க டாஸ்க் கொடுத்து கிஃப்ட்.
இப்ப இந்த டைம் வந்து திலகா குடுத்துருக்காங்க ரூ.
ஆமா.
100.